சரி பாவி, கல்யாணம் பண்ணிப்பாரு வீடு கட்டிப்பாருன்ற காலம் போய் இப்போ வீடு கட்டிப்பாரு இன்டீரியர் பண்ணிப்பாருன்ற காலமெல்லாம் போயிட்டு ஏய் எத்தனை கம்பெனி ஏறியாருங்க. அவன் என்ன சொல்தான் நமக்கு புரிய மாட்டேங்குது, சமயத்தில் அவன் என்ன சொல்தானே அவனுக்கே புரிய மாட்டேங்குது. வாரக்கணக்கில் முடிக்க வேண்டிய வேலையை மாதக்கணக்கில் போட்டு இழுக்குதானுவ. இதுக்கு புளியங்காய் பறித்துட்டு ஊருக்கே போயிருக்கலாம். அப்போ தான் நமக்கு வேண்டிய பையன் ஒருத்தன் இன்டீரியோ ஸ்கொயரை பற்றி சொன்னான். ஒரே ஒரு போன் தான் பண்ணேன். டிசைனிங் கன்சல்டன்ட்டு உடனே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாளா. இந்த மாதிரி வீட்டுக்கு வர்ற கம்பெனி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நமக்கு பிடிச்ச டிசைனை நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே எல்லாம் கம்ப்யூட்டரில் காட்டுதாவா? நான் பார்த்த கண்ணு மூடவே இல்லை, பார்த்துக்கிடுங்க. எல்லாம் ஹை டெக்னாலஜி, வேஸ்டேஜ் ரொம்ப கம்மி. ஏ ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, இன்டீரியோ ஸ்கொயருக்கு ஐம்பதுக்கு மேலே பிரான்ச் இருக்குன்னா பார்த்துக்கிடுங்க. டிசைனை கன்ஃபார்ம் பண்ண முப்பதாவது நாளில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாவ. அதுவும் நான் போட்ட பட்ஜெட்டில். இனி இன்டீரியர்னாலே இன்டீரியோ ஸ்கொயர் தானே ஜி. இன்டீரியோ ஸ்கொயரை கூப்பிடணுன்னா தொண்ணூற்றேழு எண்பத்தேழு அறுபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.